மாவட்டத்தில் உள்ள வீரப்ப ஐயனாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குங்க இது இந்த கோவில். இந்த கோவிலில் இன்றைக்கி நந்தி பிரதிஷ்டை பண்ணாங்கங்க. நந்தி பிரதிஷ்டை பண்ணி கொடிமரம் வச்சு இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணாங்கங்க. அந்த கும்பாபிஷேக விழாவில் உங்களுக்கு நான் கலந்துக்கிட்டேங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Valarmathi Murugesan. என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.
போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாகி நின்றாய் போற்றி,
திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவ படுவாய் போற்றி,
கருவாகி முன் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
सर्वेषां धूपदीपनैवेद्यादिकं दत्त्वा।